இந்த வீடியோவை கடைசி வரை பொறுமையாக பாருங்கள். இறுதியில் ஒரு புதையல் காத்திருக்கிறது. இந்த வீடியோ பற்றிய அனைத்து அரிய குறிப்புகளும் அங்கே தொகுக்கப்பட்டுள்ளன. உங்கள் அறிவுக்கு புதிய பரிமாணம் சேர்க்கப் போகும் இந்த முக்கிய பகுதியை கண்டிப்பாக பார்த்துவிடுங்கள். பழங்கால இந்தியாவின் தமிழ்நாட்டின் கலாச்சாரங்கள் எப்படி ஆசியாவின் தென்கிழக்கு பகுதிக்கு பரவியது என்று உங்களுக்கு தெரியுமா? வரலாற்று ஆச்சரியங்கள் பல நிறைந்த இந்த பயணத்தில் எங்களுடன் இணையுங்கள். சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய தமிழ்நாட்டு வணிகர்கள் கடல் வழியாக தென்கிழக்கு ஆசியாவை அடைந்தனர். அவர்கள் வெறும் பொருட்களை மட்டுமல்ல, ஒரு முழு கலாச்சாரத்தையும் கூடவே கொண்டு போயினர். இந்த பகுதியை இந்தியர்கள் சுவர்ணபூமி அல்லது தங்க நிலம் என்று அழைத்தனர். ஏன் தெரியுமா? இங்குதான் தங்கம், மசாலா பொருட்கள் மற்றும் மணமுள்ள மரங்கள் போன்ற விலையுயர்ந்த பொருட்கள் கிடைத்தன. தங்கம் உரைக்கும் கல்லோடு அங்கே போன தமிழர் பெரும் பதனை பற்றி முன்பே இரு வீடியோ போட்டிருக்கிறோம். இந்த வணிகத் தொடர்புகள் வெறும் பொருளாதார பரிமாற்றங்களுக்கு அப்பாற்பட்டவை. இந்திய வணிகர்களுடன் இந்திய மதங்களின் பிராமண குருக்கள், பௌத்த துறவிகள் மற்றும் அறிஞர்களும் கூடவே போயினர். அவர்கள் இந்திய மதங்கள், தமிழ் தத்துவங்கள் மற்றும் தமிழர் கலைகளை அங்கே பரப்பினர். உதாரணமாக, தாய் மொழியின் எழுத்துக்கள் தென்னிந்திய பல்லவ கிரந்த எழுத்துக்களிலிருந்து உருவானவை என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்திய கலாச்சார தாக்கம் அங்கு அரசியலிலும் தெரிந்தது. தாய் மன்னர்கள் தங்களை விஷ்ணுவின் அவதாரமாக கருதினர். இது இந்து மதத்தின் தாக்கத்தை காட்டுகிறது. இதை நமது பிராமண குருக்கள் செய்தனர். பிராமணர்கள் இங்கிருந்த மத நம்பிக்கைகளை அங்கே பரப்பினர். இன்றும் கூட ராமாயணம் மற்றும் மகாபாரதம் போன்ற இந்திய இதிகாசங்கள் தாய்லாந்தின் கலாச்சார வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. Ramakien என்ற பெயரில் ராமாயணம் தாய்லாந்தில் பிரபலமாக உள்ளது. இந்திய கலாச்சாரத்தின் தாக்கம் தாய்லாந்தில் மிக ஆழமாக உள்ளது. குறிப்பாக ராமாயணம் தாய் மக்களின் வாழ்க்கையில் ஆழமாக ஊடுருவியுள்ளது. தாய்லாந்தில் Ramakien என்று அழைக்கப்படும் ராமாயணம் பதினெட்டாம் நூற்றாண்டில் ஆறாம் ராமா என்ற மன்னரால் எழுதப்பட்டது. இது இந்திய ராமாயணத்தை அடிப்படையாக கொண்டிருந்தாலும் தாய் கலாச்சாரத்திற்கு ஏற்ப சில மாற்றங்களுடன் உருவாக்கப்பட்டது.
தாய் அரண்மனைகளின் சுவர்களில் ராமாயணக் காட்சிகள் வரையப்பட்டுள்ளன. இன்றும் கூட ராமாயணம் நாட்டிய நாடகங்கள், நிழற்கூத்து நிகழ்ச்சிகள் மூலம் நிகழ்த்தப்படுகிறது. தற்போது தாய்லாந்து புத்த மத நாடாக இருந்த போதிலும் ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்னர் பல்லவர்கள், பின்னர் சோழர்கள் காலத்தில் தமிழர்கள் அங்கு சென்று இந்திய மதத்தை பரப்பினர். அப்போது பிராமணர்களும் அவர்களுடன் சென்றனர். தாய்லாந்தில் கிடைத்த ஒரு தமிழ் கல்வெட்டில் பூ காவ் தாங் என்ற இடத்தில் நன்கூர் உதயன் என்ற தளபதி அவனி நாராயணம் என்ற ஏரியை வெட்டி அதை பராமரிப்பு செய்ய மணிக்கிராமம் படைவீரர்கள் முகாமில் பாதுகாப்புடன் இருக்கும் வணிகர்கள் என்ற பெயரில் அழைக்கப்பட்ட தமிழ் வணிகர்களிடம் ஒப்படைத்து பற்றி பொறிக்கப்பட்டுள்ளது. இது பற்றி நாம் முன்பே தனியே ஒரு காணொளி போட்டிருக்கிறோம். அவுணி நாராயணன் என்ற பெயர் கிபி எண்ணூற்று இருபத்தாறு முதல் எண்ணூற்று நாற்பதாம் ஆண்டு வரை தமிழகத்தை ஆண்ட பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மனை குறிப்பதாகும். இதில் இரண்டாம் நந்திவர்மன் அருகில் உள்ள கம்போடிய நாட்டிலிருந்து சிறு வயதில் பல்லவ மன்னன் ஆக்கும் பொருட்டு, அப்போது பல்லவர் வம்சத்தில் வாரிசு இல்லை என்பதால் கம்போடியாவில் இருந்து பல்லவ வாரிசு தேர்ந்தெடுத்து வரவழைக்கப்பட்டவன் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். தமிழர்களுடன் அப்போது சென்ற பிராமணர்கள் காலப்போக்கில் அங்கே உள்ள பெண்களை திருமணம் செய்து கொண்டு தங்கிவிட்டனர். அவர்கள் தேவாரம், திருவாசகம், திருப்பாவை போன்ற பாடல்களை அர்த்தம் தெரியாமல் மனப்பாடம் செய்து கோவில்கள் மற்றும் அரண்மனையில் பாடுகின்றனர். இந்த வழக்கம் முன்னர் மன்னர் இந்துவாக இருக்கும் போது முடிசூட்டு விழாவில் பாடப்பட்டது. மன்னரின் முடிசூட்டு விழாவில் கங்கா நீரை ஊற்றி வழிபடும் சடங்கை செய்யும் பிராமணர்கள் தாங்கள் தமிழ்நாட்டு ராமேஸ்வரம் ஊரில் இருந்து வந்தவர்கள் என பெருமையாக சொல்லிக் கொள்ளுகிறார்கள். அந்த வழக்கம் இன்றும் தொடர்கிறது. தமிழ் மக்கள் போலவே அவர்களும் ஜனவரி பதினான்கு பொங்கலை தாய்லாந்து மக்களும் பண்டிகை நாளாக கொண்டாடுகின்றனர். மேலும் தமிழரைப் போலவே சூரியனை மையமாக கொண்ட ஆண்டு கணக்கை வைத்துள்ளனர். தாய் நாட்டு மொழி தென்னாட்டு மொழி குடும்பத்தை சேர்ந்தது. அதன் எழுத்து தமிழ் கிரந்த வகையை சார்ந்தது. அது பல்லவ கிரந்தம் என்று அடையாள படுத்தப்படுகிறது. மார்கழி மாதம் தமிழரைப் போல அவர்க்கும் புனித மாதம். அது முடிய வரும் தை பொங்கல் முதல் தேதியை தாய் மக்கள் சிறப்பாக கொண்டாடுவர். மன்னர் வருடம்தோறும் விவசாய நடவடிக்கைகளை பொன் கலப்பை பிடித்து ஏர் உழுது உழவு வேலைகளை ஆரம்பித்து வைப்பார். இந்த வழக்கம் தமிழ்நாட்டில் நீண்ட நாள் இருந்து வந்தது. இது பற்றி சில கல்வெட்டுகள் கூட கிடைத்திருக்கிறது. அந்த நாட்டில் எல்லா மன்னரின் பெயர் ராமா என்று முடிவடையும். தாய்லாந்து நாட்டின் மொழியான தாய்மொழி எழுத்துக்கள் பல்லவ கிரந்த எழுத்தை தமிழ் எழுத்துக்களில் ஒரு பிரிவு அடிப்படையாகக் கொண்டது.
தமிழர் எங்கு சென்றாலும் அந்த இன பெண்களை மணந்து சில தலைமுறைகள் பின்னர் அங்குள்ள பண்பாட்டுடன் கலந்து விடுவார். இது போலவே Bali, Philippines, Vietnam, Myanmar, Cambodia போன்ற நாடுகளில் பேரணாக்கன் செட்டி, மலாக்கா போன்ற பெயர்களில் தனியே அடையாளம் காண முடியாமல் ஒன்றுவிட்டனர். தாய் மன்னர்களின் முடிசூட்டு விழாவில் இந்திய, குறிப்பாக தமிழ் தாக்கம் தெரிகிறது. விழாவின் போது தமிழ்நாட்டின் திருப்பாவை பாடல்கள் பாடப்படுவது வழக்கம். இது இரு நாடுகளுக்கும் இடையேயான ஆழமான கலாச்சார இணைப்பை காட்டுகிறது. இது பண்டைய தமிழர்களுக்கும் தாய்லாந்து மன்னர்களுக்கும் இடையே இருந்த ஆழ்ந்த நெருக்கத்தை காட்டுகிறது. உணவிலும் நம் இரு நாடுகளுக்கிடையே பல ஒற்றுமைகள் உள்ளன. அரிசி இரு நாடுகளிலும் முக்கிய உணவாக உள்ளது. தாய் கறி மற்றும் இந்திய கறி வகைகளில் பல ஒற்றுமைகள் உள்ளன. தேங்காய் பால், மிளகாய், மஞ்சள் போன்ற பொருட்கள் இரு நாட்டு உணவு முறைகளிலும் முக்கிய இடம் பெறுகின்றன. மீன் இரு நாடுகளிலும் முக்கிய உணவாக இருக்கிறது. திருவிழாக்களிலும் ஒற்றுமைகள் உள்ளன. உதாரணமாக, தாய்லாந்தின் சாங்கிரான் திருவிழா இந்தியாவின் தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டங்களை ஒத்திருக்கிறது. இரு விழாக்களிலும் தண்ணீர் தெளித்து மகிழ்வது ஒரு முக்கிய அம்சமாக உள்ளது. இவ்வாறு இந்தியாவின் குறிப்பாக தமிழர்களின் கலாச்சாரம் கடல் கடந்து தென்கிழக்கு ஆசியாவை அடைந்து அங்குள்ள நாடுகளின் பண்பாட்டோடு இணைந்து ஒரு தனித்துவமான கலவையை உருவாக்கியுள்ளது. இந்த வரலாற்று இணைப்புகள் இன்றும் உயிர்ப்போடு உள்ளன. நம் இரு நாடுகளுக்கும் முழுமையான உறவை வலுப்படுத்துகின்றன. திரை கடல் ஓடி திரவியம் தேடு என்று தமிழர்கள்தான் காலம் காலமாக சொல்லி வாழ்ந்து வந்தனர். ஆனால் வட இந்திய கடல் தாண்டி செல்வது ஒரு பாவமாக கருதப்பட்டது. காந்தி கூட தென்னாப்பிரிக்க பயணத்திற்காக பிராயசித்தம் செய்ய வலியுறுத்தப்பட்டார். தென்கிழக்காசியா முழுவதும் தமிழர் வணிக தாக்கம் மிகுதியாகவே இருந்தது. மேலும் சொல்வோம் என்ன நண்பர்களே, நான் annamalaisugumaran. இந்த வீடியோ உங்களுக்கு ஆர்வமளித்ததா? தொல் தமிழ் வணிகர்களின் சாதனைகள் உங்களுக்கு பெருமையளிக்கிறதா? வரலாறு என்பது வெறும் கடந்த கால நிகழ்வுகளின் பதிவு மட்டுமல்ல, அது நம் தற்போதைய புரிதலையும் எதிர்கால பார்வையையும் வடிவமைக்கிறது. எப்படி இருந்தோம், எங்கே செல்ல வேண்டும் என்பதை நமக்கு எப்போதும் சொல்லிக் கொண்டே இருக்கிறது. நமது தொல் தமிழ் வணிகர்களின் திறமைகள், சாகசங்கள், பெற்ற வெற்றிகள் முழுமையாக நமது பாடத்திட்டங்களில் இடம்பெறவில்லை. நீங்கள் இந்த வீடியோவை ரசித்திருப்பீர்கள் என நம்புகிறேன். மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு எங்களது அடுத்த வீடியோவை பார்க்க மறக்காதீர்கள்.
சப்ஸ்கிரைப் செய்துவிட்டீர்களா? உங்கள் நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்க. நன்றி, வணக்கம். குறிப்பு புத்தகங்கள்: The Indianized States of Southeast Asia by George Coetzee. Greater India, A Study in Indian Culture Abroad by Kalidas Nag. Hinduism in Thai Life by Esiden Desai. India and Southeast Asia, Cultural and Commercial Interactions by Amitav Acharya. Ancient Indian Colonies in the Far East, Vol. one, Champa by R C. Majumdar. Cultural and Civilizational Links Between India and Southeast Asia edited by Shantanu Chakrabarti. India's Culture, the State, the Arts, and Beyond by Balmiki Prasad Singh. A History of Thailand by Chris Baker and Pasuk Phongpaiboon. வலைத்தளங்கள்.
Annamalaisugumaran முழு கட்டுரை படிக்க பயோவில் கொடுக்கப்பட்டுள்ள வலைப்பதிவு இணைப்பை பார்க்கவும். மேலும் சுவாரஸ்யமான உண்மைகளை அறிய எங்கள் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை பின்தொடரவும். iniyatamilamirtham என்ற எங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.